ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஏராளமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறார் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம் சார்.
நீங்கள் பம்பாயில் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்படின்னு நான் நியூஸ் மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஸோ இப்போ சொல்லுங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க உட்கார்ந்துருக்கிறீங்க.
ஆமாம் சார், நிறைய விஷயம் இருக்குது.
ஆ,
அதில் வந்து நான் ஒரு கதை சொல்லட்டா முதல்ல?
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்.
சார் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டா சார்? விஜய் சேதுபதி தானே, அவரை பற்றி ஏதாவது சொல்ல போறீங்களா சார்?
அவரை பற்றி இல்லை சார், புதிய ஒரு திரைப்படத்தினுடைய கதை சார்.
அவரை பற்றி இல்லையா? விஜய் சேதுபதி இல்லைன்னா சார்
புதிய ஒரு திரைப்படத்தினுடைய கதை சார்.
புதிய படத்துடைய கதையவே நம்ம சொல்கிறோமா?
ஆமாம் சார்.
அதாவது யூடியூப் வரலாற்றிலே ஃபஸ்ட் டைமு ஒரு படத்துடைய கதையை நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்ல போகிறோம். அதெல்லாம் நீங்கள் கேட்க போகிறீங்க சார். என்ன கதை சார் அது?
சார், சூர்யான்னு ஒரு அடிதடி வெட்டு குத்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபர் சார்.
சார் சூர்யான்னு ஒரு அடிதடி வெட்டு குத்து வேற மாதிரி இருக்கு சார் கதை இருக்கு சார்.
ஆமாம், இருக்கக்கூடியவர் சார். அவர் வந்து ஒருத்தரை கொன்னுடுறார் சார்.
சார் அவர் ஒருத்தர் மர்டர் பண்ணினார் சார். அங்கேயே சார் அச்சு துவம்சம் பண்ணி நாசமாக்கி
கொன்னுடுறார் சார். அவருடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அந்த கொன்னவருடைய மனைவி கர்ப்பமாக இருக்காங்க.
சார். என்ன சார் ஒரு சென்டிமெண்ட்டை தாயிடுச்சு சார். அவங்க கொண்டுட்டான், செத்துட்டாங்க சார்.
ஆமாம் சார். ஆனால் சூர்யாவனுடைய நண்பர் வந்து தேவா சார். ஒரு கட்டத்தில் தேவா என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்றார்.
சார் நான் செம்ம காண்டாயிடுவேன் சார். சார் நான் வேற மக்களுக்கு சொல்லிட்டேன் சார், யூடியூப் வரலாற்றில் முத முறையாக கதை சொல்ல போறோன்னா, ஆனால் நீங்கள் என்னன்னா தளபதி கதையை என்கிட்ட சொல்லிட்டீங்க சார். என்னை கூப்பிட்டு வச்சு அடிப்பாங்க சார் இப்போ.
ஆமாம் சார், தளபதி கதை தான். ஆனால் புதிய சினிமாவோட கதையை நான் சொல்கிறேன் சார். இதில் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும்ல சார், சரியா சார்?
ஆமாம், ஆ,
அந்த குழந்தை வந்து வளர்ந்து வருது. வந்த பிறகு
குழந்தைனா வளரதான் சார் செய்யும். சொல்லுங்க.
தமிழ் அழகின்னு சொல்லி அந்த குழந்தையோட பேர் சார்.
சரி இருக்கட்டும் சார்.
ஆனால் தன்னுடைய அப்பா வந்து கொன்னது தெரியாது சார்.
ஆ,
அந்த குழந்தை இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கும் சார்?
எவ்வளோ பெருசாக வந்திருக்கோம் அது கிட்டத்தட்ட அந்த படம் சார்.
ஒரு 25 27 வயசு இருக்கும்ல சார்?
சார் தளபதி வந்து 1990ல் வந்தது சரியா?
ஆமாம்
90லேருந்து 2020, அதுவே 25 இல்லை 35 வருஷம் ஆச்சு. என்ன நீங்கள் அந்த குழந்தை வளர்ந்து வர்றது அப்படின்னு பார்த்தா இந்நேரம் அது வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஆன்ட்டியாக இருக்கும்.
சார். அந்த
என்னங்க விளாட்றீங்க?
அந்த அந்த குழந்தை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பழி வாங்குது சார். அதுதான் கூலி படத்தினுடைய கதை சார்.
ஆன்டி பழி சார். நீங்கள் ஒரு ஆன்டி ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் அதை ஒத்துக்க மாட்டேன். இதை ஒத்துக்கவே மாட்டேன். நான் ஒத்துக்க மாட்டேன்
சார் இது நம்பத்தகாத வட்டாரத்துல இருந்து வந்து கூலி படத்தினுடைய கதை இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க
சார். நம்பத்தக்க வட்டாரத்துலேருந்து வந்தால் கூட நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம். நம்பத்தகாத வட்டாரத்துலேருந்து அந்த கதையை என்கிட்ட சொல்றீங்க பார்த்தீங்களா?
சார். சமூக வலைதளங்களை ஓடிட்டு இருக்கு சார்.
ஓடிட்டு இருக்கா?
ஆமா ஆமா, இதுதான் கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்கிறாங்களா? அப்போ ஒருவேளை அது கதையாக இருந்தாலும் ஆ,
ஆனா நமக்கு எப்படின்னு தெரியல. ஆனா அது கேங்ஸ்டர் விஷயம் எல்லாம் இருக்கு.
அப்போ என்ன மம்முட்டி என்ன சார் வந்து நெஞ்சம் மறப்பதில்லை நம்பியார் மாதிரி வருவாரா? சூர்யா என்ன எப்படியாவது உன் கூட சேர்த்துக்கோ அப்படின்னு வருவாரா?
சார் இன்னொரு விஷயம், இந்த கதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் சார், பேரை மாத்தி சொல்லியிருந்தோம்.
என்னது என்னது என்ன
தளபதியிலேருந்து இந்த சூர்யா கேரக்டரை உருவி கூலியில பண்ண போறாங்க அப்படிங்கிறத.
அப்படியா
ஆமா, ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் சார்.
பேசியிருந்தோமா?
ஆனா அந்த பேரை மாத்திட்டோம், தேவான்னு சொல்லிட்டேன். நான் தான் சொன்னேன் சார், தேவான்.
சார் நீங்கள் ரொம்ப குழப்புறீங்க, மக்களே மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவர் சொன்ன கதை பழைய கதை. அந்த பழைய கதையை யார் நம்புவானா? புதுசாக ஏதோ ஒரு கதை இருக்குது, அது படம் வந்தோன்னே பார்ப்போம். ஆள் ஆளுக்கு கிளம்பி இதுதான் கூலி படத்தோட கதைன்னு சொல்லி ஆரம்பிச்சிடாதீங்க. ஓகே, முடிவு வந்துருச்சா?
ஓகே சார், பார்ப்போம் சார், நம்ம 14ஆம் தேதி பார்ப்போம் சார்.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம் sir. Making sir, Lokesh sir, LCU sir, wait பண்ணுங்க சார்.
சார் இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் அவருடைய இயக்குனர் இருக்கார்ல சார், கலாநிதி மாறன் தானே, அவர் வந்து நாகார்ஜுனா சாருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்கிறார்.
ஆ ம் ஆமாம், ஃபோன் பண்ணியிருக்காரோ?
ஏன்னா இந்த திரைப்படத்தை பற்றி சில பேட்டிகளில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார் போல் இருக்கு.
ஆ ஆ
அதனால வந்து நீங்கள் தயவு செஞ்சு திரைப்படம் சார்ந்து மேலோட்டமாக பேசுங்க, உள்ளார்ந்த விஷயங்களை எதையும் பேசிடாதீங்க.
கரெக்டு கரெக்டு. ஏன்னா அவங்க படம் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தை பற்றி ஏதாவது சொல்லி அந்த சஸ்பென்ஸ் ரிவீல் ஆகிடும் இல்லை?
ம் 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 ஆமாம்
அதனால தான் அமீர் கான் கூட ஒரு பேட்டியில் வந்து யா அப்படின்னு கேமியோ அப்படின்ட்டார், ஒரு கேமியோ பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டார்.
ஆமாம்.
அவர் கேமியோன்னு கூட சொல்லியிருக்க வேண்டாம். அதனால தான் அது கரெக்டு தான், நியாயமான ஒரு கோரிக்கையை தான் வச்சுருக்காங்க.
ம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களே சூப்பர் ஸ்டாரை ஒழிச்சு தான் வச்சுருக்கோம், ஏன்னா ரெண்டாவது பாட்டில் கூட காட்டலைல்ல வச்சிருக்கோம், அதனால கொஞ்சம்.
ஆ நீங்கள் கூட ரெண்டாவது பாட்டில் வந்து பூஜா ஹெக்டே டான்ஸ் நல்லா இருக்குன்னீங்களே இல்லை?
ஆமாம்,
உங்களை நான் என்ன பண்ணுறதப்போ பூஜா ஹெக்டே டான்ஸ் அதில் வந்து அந்த
நல்லா இருக்கு. சௌபின் டான்ஸு எல்லாமே நல்லா இருந்தது sir.
Soubin dance, Pooja Hegde dance, super star sir, super star அதில் ஒரு சீனில் வராருங்கிறத நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட.
Pooja கிட்ட போட்டியா
அவரே ஒளிச்சு வச்சிருக்கான்னு பாருங்க, டீம்லேயே சொல்கிறாங்க.
சார் வந்தார் சார், அந்த பம்பரம் விட்டுட்டு வந்தார் சார்.
அதை சொல்லவே இல்லை நீங்கள்.
ஆமா,
போங்க நீங்கள்.
இந்த படத்துக்கு ரொம்ப ஹைப் ஆயிட்டு இருக்குல்ல.
ஆமாம், ஐப்பாயிட்டு இருக்கு.
லோகேஷ் கனகராஜ் ஒரு பதட்டத்துல இருக்கிறாரு.
என்ன பதட்டம்?
ஏன்னா பிரம்மாண்டமா வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆயிட்டு இந்த படம் பற்றிய விஷயங்கள் எல்லாமே. ட்ரெய்லரே வேண்டாம் சார், நம்ம அப்படியே ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இது ஒரு ட்ரெய்லர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கலையே.
ஆனா ஆனா ஆகஸ்ட் முதல் வாரத்துல வந்து இசை நிகழ்ச்சி வந்து வச்சிருக்கு.
அப்படி இசை நிகழ்ச்சி முதல் வாரத்தில் வைக்கிறோம், ரெண்டாவது வாரம் சரக்குன்னு காமிக்கிறோம், மூணாவது வாரம் படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். மூணாவது வாரம் ரெண்டாவது வாரமே ரிலீஸ் ஆகுது. எஸ், ஆகஸ்ட் 14 ரிலீஸ் ஆகுது.
ஆமா, 14. ஆமா ஆமா.
ஓகே.
ம்.
அப்புறம்
இந்த படத்துல வந்து லோகேஷ் கனகராஜனுடைய சம்பளம் வந்து எகிரி அடிச்சிருக்கு, எகிரி அடிச்சிருக்கு.
கூட்டிட்டு எகிரி அடிச்சிரு.
ஆமா, 350 கோடி ரூபாய் இந்த திரைப்படத்துக்கு வந்து செலவாயிருக்கிறதா சொல்றாங்க சார்.
அதாவது செலவா சம்பளமா?
செலவானது சொல்றாங்க.
ஓ, சம்பளம் என்ன வந்திருக்கான்?
ஆமா, சம்பளம் வந்து இவருக்கு 50 கோடி.
50.
You mean அந்த 50க்கு பக்கத்தில் 7 0 இருக்குமே அதுவா?
கொஞ்ச நாளாவே கோடிகளா சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ கோடி கோடி 50 கோடி.
சூப்பர் ஸ்டாருடைய சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க.
சூப்பர் ஸ்டார் சம்பளம் எங்கேயோ போயிருக்கும்.
இல்ல இல்ல, இவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது தெரியாது சார், என்னோட சம்பளம் இது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அவரோட சம்பளத்தை சொல்லிட்டாரு சார்.
ஆமா,
அவருக்கு இந்த பயம்லாம் இருக்காதா sir? Income tax raid, ED raid, பாட்டு
இல்ல இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டுறேன்னு வேற சொல்லிட்டாரு அதுல.
கட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா, டேக்ஸ் எல்லாம் கட்டுறேன் இது.
டேக்ஸ் போகவே நிறைய கையில இருக்கும் போல இருக்கே.
ஆமா, அந்த அளவுக்கு வெளிப்படையா சொல்லி இருக்கிறாரு. இது என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச மரியாதை அப்படின்னு.
ஆமாம் சார், இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மாஸ் சப்ஜெக்டை வந்து டைரக்ட் பண்ணுறாரு, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வச்சு டைரக்ட் பண்ணுறாரு. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மாபெரும் இயக்குனராக இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் இருக்கார், அதில் டவுட்டே கிடையாது. சிறப்பு. அப்புறம்
ஆமா சார், ஒரு படம் வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆக போகுது.
சரி சார்.
வழக்கமா வந்து தேட்டர்ல வந்த பிறகு ஓடிடியில் வருமான்னு சொல்லி எதிர்பார்ப்போம் சார். ஆனா யூடியூப்ல வரப்போகுது சார்.
அங்கே தான் சார் நிற்கிறாங்க, அங்கே தான் நிற்கிறாங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே யூடியூப் தான் பார்த்துட்டு இருக்காங்க. டப்புன்னு உடனே யூடியூப்லேயே படத்தை ரிலீஸ் பண்ணலாமே, இந்த படத்தை நான் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு உலக நாயகன் கமலஹாசன் சொன்னப்பல எதிர்த்தாங்க.
சார்
இந்த படத்தை மேரா ஃபிலிம் யூடியூப் கா ரிலீஸ் அப்படின்னு அமிதாப் பச்சன் சொல்லும் போதும் எதிர்த்தாங்க. ஆமாம் சார், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அமிதாப் பச்சன் சார் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலான்னு இருந்தார்.
ஓ ஓ
அப்புறம் ஃபர்ஸ்ட் டிவியில் ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா படத்தை தேட்டர் ரிலீஸ் பண்ணலான்னார்.
ம் ம்
அமிதாப் பச்சன், ஷாருக் கான், ரித்திக் ரோஷன் நடித்த ஒரு படம் அது, ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்.
ம் ம்
இது ரொம்ப நாளாகவே இந்த இது போயிட்டு இருக்கு, மக்களுக்கு போகிற மீடியத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னப்ப தேட்டர் உரிமையாளர்கள்னா இல்லை இல்லை முதல்ல தேட்டர் ரிலீஸ் பண்ண அப்புறம் தான் பண்ணணும் அப்படின்னா, அப்புறம் தான் தேட்டர் ரிலீஸுங்கிறத டேரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓடிடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க.
ம் ம் ஓகே,
ஆனால் இப்போ வந்து இந்த படம் வந்து எனக்கு பெரிய ஒரு மறுபடியும் ஒரு புரட்சியை உண்டு பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன்.
உண்டு பண்ணும் சார்.
ஸோ அப்போ அது வந்து டேரெக்டாகவே யூடியூப்ல தான் ரிலீஸ் ஆகுதா
இல்லை சார், தேட்டரில் வந்தது சார், ஓடிடியில் வாங்க ஆள் இல்லை சார், அதனால யூடியூப்ல ரிலீஸ் ஆகுது.
சார்? சார் சார் தேட்டரில் வந்ததுன்னா என்ன பண்ண சார் அது?
மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் சார், அருமையான படம் சார்.
பார்த்தீங்களா?
வனிதா விஜயகுமார் அவர்கள் இயக்குன படம் சார்.
ஆ
நல்ல கதை அம்சம் கொண்ட அந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வெளிவந்த பிறகு வந்து அந்த இயக்குனர் வந்து சந்திரமுகியாகவே மாறி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் பண்ணாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த படத்தை ஓடிடியில் வாங்க ஆள் இல்லை சார். அந்த படத்தை இப்போ 18ஆம் தேதி வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
18 இந்த வெள்ளிக்கிழமை
ஆமாம், இந்த 18ல் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. 10:30 மணிக்கு டைமை குறித்து வச்சு, காலை 10:30 மணிக்கு.
காலையிலையா? காலை 10:30 மணிக்கு எல்லாம் தயாராக இருங்க.
ம், தெரியல சார், அதனுடைய விவரங்கள் வந்து வெளியிடுவாங்க.
எவ்வளோ சார்?
ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சார் படத்தில் எதுவும் கட் ஆகாது இல்லை சார்?
இல்லை இல்லை இல்லை, எல்லா கதை அம்சமும் அப்படியே இருக்கும் சார்.
படத்தில் அப்படியே வரும்ல கதையம்சம், காட்சிகள்லாம் அப்படியே இருக்கும்ல, சீன் முக்கியம் சார்.
இருக்கும் சார், எல்லாமே அப்படியே இருக்கும். சரியா?
சார் கொஞ்ச நேரம் முன்னாடி சந்தோஷமாக இருந்தேன் சார். முதல்ல ஏதோ ஒரு படம் யூடியூப் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் சார், அது
ஆனால் அது ஆல்ரெடி ரிலீஸ் ஆன படம் ஓடிடியில் வாங்கல, அதனால ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டீங்களே சார்.
இல்லை சார், அதை விட்டுருவோம் சார். ஆனால் வந்து நம்மளுடைய லெஜண்ட்ஸ் கமலஹாசன் அவர்களுடைய வரிசையில் வந்து இல்லை சார், கமலஹாசன் அவர்களுடைய வரிசையில் வந்து இவங்க வந்து சேர்ந்துருக்காங்க
சார் லெஜெண்ட் படமும் ரிலீஸ் ஆகுதா சார்? சார் நீங்கள் கமல் சார்னே சொல்லுங்கள். நீங்கள் லெஜெண்டுன்னு சொன்னால் நான் அங்கே போயிட்டேன். சரவணா ஸ்டோர்ஸ் லெஜெண்ட் அங்கே போயிட்டேன் நான். அதனால் அவர் தான் legend sir. Sir super sir. இப்போ கமல்ஹாசன் படம் என்ன சார்?
இல்லை சார், கமலஹாசன் படம், ஓ ஒரு படம் இருக்கு சார்.
என்ன படம்
இந்தியன் 3.
சார்?
ஆமாம் சார்.
என்ன சொல்கிறீங்க மிஸ்டர் செல்வராஜ்?
இல்லை என்ன
இந்தியன் 3 எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க யூடியூப்பில்?
சார், யூடியூப்ல ரிலீஸ் பண்ணலை சார்.
என்ன?
இந்தியன் 3ல சில காட்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கு சார், பாக்கி இருக்கு சார்.
ஆமாம் சார், நிறைய காட்சிகளை எடுக்க வேண்டிய
சார் நான் எடிட்டை சொல்லலை சார், இதை ஷூட் பண்ண வேண்டியது இருக்கு சார்.
ஷூட் மறுபடியும் ஷூட் பண்ணுறாங்களா?
ஆமாம்.
அதான் அந்த படம் வந்து ஆல்ரெடி வந்து ஓடிடி ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்களே இந்தியன் 3.
ஓடிடி இல்லையா, நேரடியாவா?
ஆ இல்லையா? ஆ ஆ
அந்த மாதிரி இல்லை சார். ஏன்னா அந்த படத்தினுடைய சில காட்சிகள் வந்து ஷூட் பண்ண வேண்டியது இருக்கு, பாதியிலே நிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நிக்கி
இப்போ நிக்கு
பாதிலே நிக்கு.
இப்போ வேள்பாரி புத்தகத்தினுடைய வெளியீடு நடந்தில்ல சார்.
சார் செம ஃபங்க்ஷன் சார் அது.
ஆமா, அப்போ வந்து
தலைவர் எப்படி பேசினார் பார்த்தீங்கல்ல? ஏங்க இதுக்கு வந்து சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம், நல்ல பிரச்சனை கமலஹாசன் கூப்பிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு 75 வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஸ்லோ மோஷன் நடந்துட்டு இருக்கிற அப்படின்னு அரங்கமே அதிருது. அவர் தான் சார் எங்கள் தலைவர். பார்த்தீங்களா? அவர் நம்மளை எவ்வளோ வந்து சிம்பிளாக காமிச்சணுங்கிறதுல இருக்கார்.
ஆமாம் சார்.
அவர் இப்படி பேசுறதே வந்து மக்களுக்கு பிடிச்சி போச்சு. யாரும் இனிமேல் அவரை கிண்டல்லாம் பண்ண முடியாது, தெரியும்ல?
ஏன் கிண்டல் பண்ணணும் சார்? அவர் இந்த வயசுல
ஆமாம் சார், பல பேர் சொல்லுவாங்கல்ல சார், சார் நாங்களாம் ரஜினி ஃபேனு, திடீர்னு அதர் ஆக்டர்ஸ் ஃபேனெல்லாம் வந்து பார்த்தியா ஒரு பாரு என்ன வயசு, இந்த வயசுல போய் கூலிங் கிளாஸ் போட்டிருக்கான்னு என் தலைவரே சொல்லிட்டார். அது
சார் நடிப்பு வேற, நிஜ வாழ்க்கை வேற சார்.
நடிப்பு வேற நிஜ வாழ்க்கை வேறன்னு எங்களுக்கு தெரியுது
நிஜ வாழ்க்கையில வந்து ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய ஒரு நபர் சார்.
சார். அவர் எப்பவுமே எளிமை தான், ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும். இப்போ பார்க்குறவங்களுக்கு புதுசாக தெரியுது. அது வந்து அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமாம், ஒன்றும் பண்ண முடியாது சார். விஷயத்துக்கு வரும்.
என்ன விஷயம்?
ஆமா, இந்த இது இந்தியன் ஆமா ஆமா இல்ல இல்ல இந்தியன் 3 வந்து இவர் அந்த விழாவில் வந்து சங்கர் சார் வந்து சூப்பர் ஸ்டார்கிட்ட பேசியிருக்கிறார்.
அதான் சொல்லிட்டேனே, வேல்பாரில் அவர் பேசுனது மேடை இல்லையா?
மேடையில் இல்லை, தனியாக பேசியிருக்கிறாரு.
முடிஞ்சிட்டு.
முடிஞ்ச பிறகு இப்படி இந்தியன் 3 வந்து பஞ்சாயத்தில் இருக்கு, ரொம்ப சங்கடப்பட்டிருக்காரு.
ஆ ஆ
சங்கடப்பட்ட உடனே சூப்பர் ஸ்டாரும் வந்து லைக்கா நிறுவனர்கிட்ட பேசி அடுத்த ஷூட்டுக்குள்ள ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு.
ஆ ஆ ஓ
இந்தியன் 3 அப்போ விரைவில் வந்து இந்தியன் 3க்கான வேலைகள் தொடங்கி அதை முடிச்சு வெளியே கொண்டு வந்துடுவாங்க.
எனக்கு இது எப்படி தெரியுமா சார் இருக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முள்ளும் மலரும் ஷூட்டிங்கில் வந்து ஒரு பாட்டு எடுக்கணும் அப்படிங்கிறப்போ, அப்போது சரியான பொருட்செலவில் காசு இல்லைங்கிறப்போ செந்தாழம்பூவில்ங்கிற பாட்டை எடுக்கிறதுக்காக ராஜ்கமல் ஹெல்ப் பண்ணார்.
ம். ஆ.
கமல் சார் ஹெல்ப் பண்ணி ரஜினி பாட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படமும் கூட முள்ளும் மலரும்.
ம் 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 ம்
இப்போ பாருங்க, கமல் படத்தை எடுக்கிறதுக்கு ரஜினி சார். இதான சார் நட்பு.
நிச்சயமா சார்.
சினிமாவில் தான் சார் இவ்வளோ நல்லா இருக்கு. அவங்க காலகட்டத்தில் எப்படி இருக்கிறாங்க பாருங்க, என்ன ஒரு ஒருத்தர் ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறாங்க. உடனடியாக நான் கமல் படமாக இருந்தாலும் நமக்கு என்ன கமல் படம் தானே அப்படின்னு போல கரெக்டாக உடனே செய்கிறார்.
இல்லை சார், திரைப்பட உலகத்தில் வந்து என்றைக்குமே அவங்க வந்து ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நபர்கள்.
இவங்களுக்கு அப்புறம் அது வந்து ஒரு மேடையிலே ஒரு சொன்னார் கமல் சார், எனக்கு அப்புறம் இந்த மாதிரி என்னையும் ரஜினியும் மாதிரியும் ஃப்ரெண்ட்ஸாக யாராவது இருப்பாங்களான்னு தெரில எங்களுக்கு அப்புறம்.
மாறி மாறி.
அது என்ன உண்மைதான் சார். அது வந்து ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க மறுபடியும் மறுபடியும்.
ஆமாம் ஆமாம் சார். நம்ம ஏற்கனவே ஆமாம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம் சார், வேள்பாரிக்கான அந்த நடிகர்கள்லாம் வரக்கூடிய நாட்களில் வந்து நமக்கு தெரிய வரும் அப்படின்னு.
Super, hats off to super star. ஆமாம், கரெக்டு தான்.
இப்போ வந்து விக்ரம் சார்ட்டையும் இவர் சூர்யா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேச்சுவார்த்தை நடக்கிறதாக வந்து தகவல்கள் வந்து
இருக்காதா பின்ன, இருக்காதா பின்ன விக்ரம் சார் விட்டு பண்ண முடியுமா அதை? ஒரு ஏதாவது ஒரு பாண்டிய பல்லவ மன்னவன் இல்லை, ஏதாவது ஒன்று சோழ மன்னவன், ஏதாவது ஒன்று வந்து விக்ரம் சார் பண்ணணும் இல்லை? சூப்பர். ஸோ பேச்சுவார்த்தை சூர்யாகிட்டையும் விக்ரம்கிட்டையும் இருக்கு.
போயிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. சரியா சார்? ஏற்கனவே வந்து விக்ரம் சார் வந்து பிஸியாக தான் இருக்கார்.
ஆ
வீரதீர சூரனா இந்த படம் அது, அப்புறம் வந்து இன்னொரு நம்ம பாகுபலி எடுத்தார்ல ராஜமௌலி, அவருடைய ஒரு படத்தில் கமிட் ஆகிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
ராஜமௌலி, ஓகே ஓகே
எஸ், அந்த அளவுக்கு பிஸியாக வந்து போயிட்டுருக்கு.
சரி.
ம்.
அதனால் இப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆகும் வேல்பாரி அப்போ ஸ்டார்ட் பண்ணுறது.
வேள்பாரி ஆமாம், இன்னும் காஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணணும்ல சார். நடிகர்.
காஸ்ட்டும் ரெடி பண்ணணும், கேஸ்ட்டும் ரெடி பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி? ச்சே, அதவா கலக்குறேடா.
<laughs> அப்புறம் வந்து நம்ம இட்லி கடை என்னைக்கு திறக்க போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே, அப்புறம் சட்னி அரைச்சோன்னு தான்
ஆமாம், அக்டோபர் 1. அதில் வந்து நடிக்கிறவங்க யார் சார்?
நித்யா மேனா.
நித்யா மேனன் தான்.
ஆமாம், நித்யா மேனன். என்ன சார் திடீர்னு கேட்டீங்க?
அவங்க வந்து அவங்க சொந்த கையினாலேயே சாணி அள்ளி இருக்காங்க சார்.
சொந்த கையினால சாணி எழுதியிருக்காங்க.
ஆமாம்
அதில் என்ன இருக்குது? படத்துக்காக தானே?
ஆமாம், படத்துக்காக.
படத்துக்காக தானே சார், படத்துக்காக தானே. படம் கேரக்டர் கதாபாத்திரம் அதை சொல்லுது.
ஆமாம்.
என்ன சார் சூப்பர் ஸ்டார் ஒரு படத்தில் வந்து இப்படி சாணி உருட்டி இப்படி எடுத்து ஆ ஐ அப்படின்னு ஒரு படத்தில் வேறு அதிசய பிறவியில் அதே பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஒன்று சார், கேரக்டர்னு வந்துட்டு அது பண்ணதான் வேணும்.
இல்லை, அதை பெருமையாக பேசியிருக்காங்க.
சாணி அள்ளு பெருமையாக சொல்ல வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, சாணி அள்ளி நடிச்சிருக்கேங்கிறத ஒரு நடிப்பின் திறமையாக, ஒரு டெடிக்கேஷனாக சொல்லணும்.
இல்லை, நம்மளை பொறுத்தளவில் சாணி எல்லாம் ஒரு விஷயமா பேசியிருக்காங்களேன்னு தான்.
சாணி அள்ளலைன்னா அந்த இடம் நாறி போயிடும் சார். அது தெரியுமா சார்? அது ஒரு விஷயமா பேசுறது இல்லை.
அதை வந்து அவங்க பெருமையாக நினைக்கிறது மட்டும் இல்லை, அவங்க சிறந்த நடிகை சார் நித்யா மேனன்.
ஆமாம், நிச்சயமா சார். அதில்
நித்யா மேனன் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம பார்க்கணும். ஆனால் அந்த கேரக்டர் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு யதார்த்தமாக இருக்கும், லைவ்லியாக இருக்கும். கொஞ்சம் கூட அவங்க வந்து நடிக்கிறதுக்காக தான் அதை பண்ணுறாங்கன்னே தெரியாது, நேச்சுரலாக என்னவோ அதை பண்ணுவாங்க.
ம்
இப்போ கூட அவங்க படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, தலைவன் தலைவி ரிலீஸ் ஆக போகுது விஜய் சேதுபதியோட. அந்த படத்தும் நான் பார்க்கறதுக்கு ரொம்ப காத்திருக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆமாம் சார், நல்ல நடிகை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
யா
அப்புறம் வந்து நம்முடைய மோகன்லால் சாருடைய ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது சார், லாலேட்டன்ற கிருதயபூர்வம்.
இல்லை அலிட்டனு ஹிருதயபூர்வம் படம் பேரா?
ஆமாம் ஆமாம்,
ஹிருதயபூர்வம், ஹிருதயபூர்வம், யா ஹார்ட்,
சினிமா வந்து விரைவில் வந்து வெளியாக போகுது சார்.
விரைவில் வெளியாகும் ஹிருதயபூர்வம். நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். அவர் வந்து
அந்த படம் எப்படி சார்? டிடெக்டிவ் படமா இல்லை லவ்வா, ரொமான்ஸா, ஃபேமிலியை காப்பாத்துறாரா, எந்த ஃபேமிலிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறாரா?
அது தெரியல சார், அதை இது ஒரு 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 அன்பான ஒரு காதல் எல்லாமே சேர்ந்த ஒரு குடும்ப படமாக இருக்கும் சார்.
குடும்ப படம் தான் சார் அவர் நிறைய பண்ணுறாரு. ஆனால் என்ன கேட்குறேன்னா, இதில் யார் ஹீரோயின் அதான் கேட்குறேன்.
மாளவிகா மோகன் சார்.
அதையும் சார் இவ்வளோ நேரமாக நீங்கள் சொல்லலை, சொல்லுங்க சார்.
சார் இன்னொன்று, அந்த படத்தினுடைய இயக்குனர் சார்,
இன்னொரு ஹீரோயினும், ஓ இயக்குனரும் ஹீரோயினாக நடிக்கிறாரா?
இயக்குனர் சத்யன் அந்திக்காடு சார்.
சத்தியம்
அட்டகாசமான சினிமா எல்லாம் கொண்டு வந்திருக்கு சார் மலையாளத்தில்.
சூப்பர்.
அப்புறம் வந்து இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருத்தர் இறந்து போனார்.
ஆமாம் சார், ஆமாம்.
அதுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
அவங்க ஒரு பதிவும் வெளியிட்டிருக்காங்க, ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க சார்.
என் சொல்லுங்கள் சார்.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து ஸ்டண்டெல்லாம் இருக்கணும், அதில் எந்த மாற்றம் இல்லை, அந்த எதிர்பார்ப்பில் எல்லாருமே திரைப்படங்களில் வந்து செய்கிறது சரிதான். ஆனால் ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணணும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா இயக்குநர்களுக்கும் ஸ்டண்ட் மாஸ்டர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுமே அவங்க வந்து அதை சொல்லியிருக்காங்க. சொல்லி இனி வந்து ஒரு உயிர் கூட வந்து இந்த விபத்துகளில் வந்து பலியாகக்கூடாது, திரைப்பட இந்த ஸ்டண்ட் விபத்துகளில் வந்து பலியாகக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
சில என்னன்னா, நான் வந்து சமீபத்தில் கூட நமது ஆக்டர் தீனா அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னேன். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த மாதிரியான காட்சி அமைப்புகளை வந்து மினியேச்சர் கிரியேட் பண்ணி பண்ணலாம். இப்போ நீங்கள் நிறையா நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது இல்லை, பெரிய வண்டிகளுடைய மினியேச்சர்லாம் இருக்குது. அந்த மாதிரி மினியேச்சர்ஸ்லாம் கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பஸ் எல்லாம் பண்ணுவார், லாரி பண்ணுவார், இதெல்லாம் மினியேச்சர் பண்ணுவார்.
ஓ ஓ
ஸோ அவர் வந்து அவர்கிட்ட நம்ம சொல்லி அந்த மினியேச்சர் ரெடி பண்ணி அந்த மினியேச்சரை வச்சு ஷூட் பண்ணி அதையும் ஒரிஜினலையும் வச்சு மேட்ச் பண்ணலாம். அதாவது பறக்கிறதெல்லாம் மினியேச்சர், கீழே இப்படி விழுவுறது வந்து ஒரிஜினல்.
ம் ம்
அது சும்மா கிரெயின்லேருந்து இப்படி தூக்கி போட்டோம்னா டப்புன்னு கீழே விழும்.
ம்
ஸோ அந்த கீழே விழுவுறது அதெல்லாமே கூட ரெடி பண்ணலாம்.
ம் ம்
மினியேச்சரை வச்சு ஷூட் பண்ணுறது தான் ஹாலிவுட்டில் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பாதுகாப்பு வசதிகள் ஜாஸ்தியாகணும். ரெண்டாவது, ஒரு படத்துக்கு வந்து பொருட்செலவு வந்து ரொம்ப ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 30 கோடி ரூபா 40 கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இந்த மாதிரியான ஸ்டண்ட் காட்சிகளுக்குன்னு வந்து இன்னும் ஒரு 5 கோடி ரூபா செலவாகுதுன்னா தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் 40 ரூபா செலவு பண்ணும்போது அந்த இடத்துல மற்றதுக்கு செலவு பண்ணுற நீங்கள் சிஜிக்கு செலவு பண்ணீங்க, ஒரு உயிருக்காக அந்த உயிரின் மதிப்புக்காக வந்து இன்னொரு 5 கோடி ரூபாய் சேர்த்து செலவு பண்ணி அதை பண்ணுறது நல்லது.
நிச்சயமா சார்.
ஏன்னா அது ரொம்ப நம்ம இப்போ நம்ம சொன்னோன்னு உடனே சொல்லுவாங்க, என்ன சார் 5 கோடி ரூபாய் சாதாரணமாக சொல்கிறீங்க, நீங்கள் 40 கோடி ரூபாய் சாதாரணமாக வச்சு படம் எடுக்கும்போது 5 கோடி ரூபாய் எனக்கு சாதாரணமாக தான் தெரியுது. 5 கோடி ரூபாய் சாதாரணமாக நீங்கள் வந்து செலவு பண்ணி அந்த மாதிரி நான் ஸ்டண்ட் சீனுக்கு எல்லாம் பண்ணலாம். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வந்து சில மாஸ்டர்ஸ் வந்து நிறைய மாஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அதில் நான் வந்து லைவாகவே பார்த்துருக்கேன். பீட்டர் ஹெயின்கிற மாஸ்டர் வந்து நிறைய சில காட்சிகளுக்காக வந்து வெளிநாட்டிலேருந்தே ஆள்கள்லாம் வர வைப்பார், ட்ரெயின்டு டெக்னீஷியன்ஸ்லாம் வர வைப்பார், அதுக்கு உண்டான சேஃப்டி இதெல்லாம் கொண்டு வருவார். அது மாதிரி வந்து அது காரணம் என்னன்னா அவர் கொடுத்த பொருட்செலவு அதுக்கான சப்போர்ட் கொடுத்தாங்க.
புரியுது புரியுது.
அந்த சப்போர்ட்டை தயாரிப்பாளர்கள் தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அது ஃபைட்டுக்கான படம் இருக்குது அப்படின்னு இல்லை, அவ்வளோ பண்ண முடியாது அப்படின்னா மினியேச்சர் கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணுங்க. இப்போலாம் மினியேச்சர்ஸ் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸ் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க.
ம் ம்.
அது சிஜிலையும் பண்ணலாம், மினியேச்சர்ஸையும் பண்ணலாம், சிஜியில் பண்ணலாம். இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வந்ததுக்கப்புறம் மனிதர்களையே உருவாக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஜம்பிங் ஷாட் இதெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு ஏஐ டெக்னாலஜி இருக்காதான் என்ன இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம் ம். நிச்சயம்.
அப்போ அதை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக அதுக்கான கவனத்தை செலுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உயிரின் மதிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப விலை மதிப்பற்றது இன்னைக்கு.
ம் ம். இல்லை, இதுக்கு முன்னாலேயே நீதிமன்றம் வந்து அந்த இந்தியன் 2ல வந்து விபத்தாகி ஒருத்தரை இறக்கும் போதே வந்து சொன்னாங்க. நீதிமன்றம் இந்த படப்பிடிப்பு தளங்களில் வந்து நீங்கள் டாக்டர்ஸை வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் வச்சுக்கோங்க, இப்படியெல்லாம் சொன்னாங்க சார்.
இல்லை டாக்டர்ஸ் ஆம்புலன்ஸ் வச்சுக்கிட்டாலுமே சார் இப்போ அது வந்து ஓகே, அது ஒரு பாதுகாப்பு கருதி நீங்கள் சொல்றீங்க, ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு நீங்கள் சொல்றீங்க சார்.
ஃபர்ஸ்ட் எய்டுக்கு சார், ஃபர்ஸ்ட் எய்டு.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஜீப் இப்படி போயிட்டு என்ன பண்ணுங்க, செங்குத்து அப்படி விழுந்துருக்கு சார். இப்படி விழும்போது உங்களுக்கு சோக், உங்களுக்கு நெஞ்சில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த சோக் ஆகும். அந்த சமயத்தில் நீங்கள் அவரை வெளியில கொண்டு வந்து டாக்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்குள்ள எது வேணாலும் நடக்கலாம். நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரியான காட்சிகளுக்கே நீங்க வந்து செலவிடுதல் வந்து திட்டமிடுதல், நீங்க சொல்ற மாதிரி ஒரு திட்டமிடுதல் வந்து அது ஒரு மினியேச்சர் காட்சியாக, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சிஜி காட்சியாக அதை மாத்துறதுல என்ன தவறு இருக்க போகுது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. பட் எனக்கு என்ன இன்னொரு வருத்தம் அப்படின்னா, இந்த மாதிரி நடந்ததுக்கு வந்து உடனடியாக வந்து இயக்குனர் மேலே எல்லாரும் கேஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, அவர் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி கேஸ் பண்ண அது எனக்கு பிடிக்கல.
ம் ம்.
அது அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். எப்படின்னா, ஒரு விபத்து, அது ஒரு விபத்து, யாருமே வேணுன்றலாம் செய்யலை சார், அது ஒரு விபத்து.
அதான் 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 அதான்.
இப்போ வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புறப்போ வந்து வீட்டிலேருந்து நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோம், திடீர்னு வீட்டில் சொல்கிறாங்க தயவுசெய்து இந்த ஊருக்கு போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் உள்ள சொல்கிறாங்க, உடனே நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறோம், அந்த பக்கம் வந்து இது ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னா, ஐயோ நான் தான் சொன்னேன்னா அவங்க மேலேயே நம்ம கோச்சிக்க முடியும், ஓட்டணும் நம்ம தானே தப்பு, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ சொன்னவங்க தான் சார் தப்பு, அவங்க தான் சார் ஊருக்கு போயிட்டு வாங்க, நாங்கள் இல்லைன்னா நான் வீட்டிலேயே உட்காந்துருப்பேன் அப்படியெல்லாம் இங்கே கிடையாது சார். அது வந்து அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இல்லை, அதான் ரொம்ப பழி போட்டுட்டே இருக்காங்க இயக்குனர்.
யார் மேலேயும் பழி போட முடியாது சார். தயாரிப்பாளர்கள் மீதோ இல்லை இயக்குநர்கள் மீதோ ஸ்டண்ட் மாஸ்டர் கோஆர்டினேட்டர்ஸ் மீதோ பழி போட முடியாது. இதுக்கு வந்து ஒரு விபத்து, இந்த விபத்தை தடுக்கிறதுக்கான முறையை நான் சொல்றேன். இன்னும் கொஞ்சம் பொருட்செலவு பண்ணுங்க, மினியேச்சர்ஸ் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரிஸ்க்கை கம்மி பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கையை நீங்க ரிஸ்க்காக எடுத்துக்காதீங்க, ரொம்ப ரிஸ்க்காக எடுத்துக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய
ஆமாம், காட்சி சிறப்பாக வரணுங்கிறது உண்மைதான்.
காட்சி சிறப்பாக வர்றதுக்கு இப்போ டெக்னாலஜி நிறைய இருக்கேன்.
ஆமாம். ம்
நான் அதை தான் சொல்கிறேன் சார். சமீபத்தில் ஒரு படத்தில் பார்க்குறப்போ சென்னை டு கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவையே வந்து ஃபுல் இதை வந்து ஏஐயில் பண்ணியிருந்தாங்க.
ஓ ஓ.
அந்த கார் வர்ற காட்சிகளை ஃபுல் காட்சிகளே ஏஐயில் பண்ணியிருந்தாங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம பார்த்தோம்ல அந்த படத்தை இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஏன் இப்போ பண்ண முடியும்? இன்னும் டெக்னாலஜி நிறைய டெவலப் ஆகிட்டு இருக்கேன், அதை பண்ணணுங்கிறதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சரி, ஸ்டண்ட்டு யூனியனுக்கும் சரி, தயவுசெய்து வாழ்க்கையை ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. வாழ்க்கை ரொம்ப இனிமையானது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க அவங்கெல்லாம் கலைஞர்கள்னுவாங்க. கலைஞர்களுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் மனிதர்கள். அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, பசங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த குடும்பத்தை நம்ம வந்து பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா சார்.
ஒரு நட்பு தான், நட்பு தான் சார். நட்பு வட்டாரங்களில் எத்தனை பேர் அண்ணனோட இன்னைக்கு அவர் மரணிச்சிட்டார், இன்னைக்கு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க, எவ்வளோ பேர் வந்து அவரோட நல்லா பழகியிருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும்.
ஆமாம், நிச்சயமா சார்.
அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு, சண்டை காட்சிகள் இல்லைன்னா திரைப்படங்களே இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஆமாம், அது உண்மைதான்.
சண்டை காட்சிகள் தான் வந்து தமிழ் சினிமா வளர்கிறதுக்கான மிகப்பெரிய இதுவாக இருந்தது. எல்லா படத்துலையும் கமர்ஷியலாக சண்டை காட்சிகள் இருந்தது. ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் அவங்க பாதுகாப்பு கருதி பண்ணிக்கோங்க.
தவிர்க்கணும். ம்
நாங்கள் சண்டை காட்சியில் கொஞ்சம் குறை இருந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மை.
இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு உயிர் முக்கியமாக இருக்குது.
அதான் நிச்சயமா சார்.
அவங்க ஒருத்தர் உயிர் போய் நம்ம அதை ரசிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி.
இதை மக்களும் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் அதை பார்த்து கொஞ்சம் நீங்களும் வந்து யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே, இன்றைய விஷயங்கள் அவ்வளோதான்.
சிறப்பு சார், சிறப்பு. நிறைய விஷயங்களை பேசினாலும் இந்த நிறைவாக சொல்லும்போது அந்த சண்டை காட்சிகளை பற்றி சொல்லும் போதும் அந்த தயாரிப்பாளர் சங்கத்தை சொல்லும் போதும் நாமளும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இதே மாதிரி ThiraiKural தொடர்ந்து பாருங்கள். நிறைய நான் உங்களுக்காக செய்திகள், சினிமா செய்திகள்லாம் சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.